ராணிப்பேட்டை நகராட்சி நிர்வாகத்தின் மூலம் ரூபாய் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மையத்தை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார். அதன் தொடர்ச்சியாக ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை வார சந்தை மைதானத்தில் நகராட்சி நிர்வாகத்தின் மூலமாக ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள நூலகம் மற்றும் அறிவுசார் நூலக மையத்தினை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி கலந்து கொண்டு மையத்தை பயன்பாட்டுக்காக ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். மேலும் அறிவுசார் மையத்தில் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்ட நூலகத்தில் இளைஞர்கள், பொதுமக்கள், மாணவ, மாணவிகள் அனைவரும் அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் போட்டித் தேர்வு, மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் போட்டித் தேர்வு பயிற்சி வகுப்புகள் மற்றும் பிற துறைகளால் அவ்வப்போது நடத்தப்படும் திறன் மேம்பாட்டு பயிற்சி வகுப்புகள் ஆகியவை நடத்தப்பட்டு இதில் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராவோர் என அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் பல்வேறு அறிவு சார்ந்த நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்ச்சியில் ராணிப்பேட்டை நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத் மற்றும் ராணிப்பேட்டை விடுதலை சிறுத்தை கட்சியின் நகரமன்ற துணைத் தலைவர் சீமா ரமேஷ் கர்ணா மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியின் நகரமன்ற உறுப்பினர் நரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.